ஹலோ நண்பர்களா, சகோதரர்களா, சகோதரிகளா, எப்படி இருக்கீங்களா? இருக்கீங்களா? உற்சாக வணக்கங்கள். நாட்டுக்கோழி சந்தை ஒரிஜினல் சிறுவடைங்க. ஒரிஜினல் சிறுவடை நாட்டுக்கோழி எந்த மாநிலத்தில் எந்த மாவட்டத்தில் நல்ல விலைக்கு போகும்? தமிழ்நாட்டில் எந்த சந்தையில், எங்கே உள்ள சந்தையில் சிறுவடை கோழி, அதாவது சிறுவடை ஒரிஜினல் நாட்டுக்கோழி, பியூர் ஒரிஜினல் நாட்டுக்கோழி எந்த சந்தையில் நல்ல விலைக்கு போகும், நல்லா போனால் விற்கலாம், விற்பனை செய்யலாம். நல்ல விற்பனை செய்கிறதுக்கு எந்த மாவட்டம்னு தெரிஞ்சவங்களுக்கு கரெக்டாக சொல்லுங்கள். நாட்டுக்கோழி வந்து இப்போ எங்கள் திருவாரூர் மாவட்டத்திலலாம் வெறும் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா தான் போதுங்க. அதுக்கு மேலே போக மாட்டேங்குது. மாயரெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றம்பது இப்படி அவ்வளோதான் போகுது. நல்லா வளர்த்து நம்ம ஏழு மாதம் இல்லை அஞ்சு மாதம் நல்லா வளர்த்து அது தீவனம் கொடுத்து நல்லா ஒரிஜினலாக நல்லா வளர்த்து விளைச்சலில் வளர்த்து வெளியில் விட்டு அதை ஒன்றரை மாதம் வரைக்கும் தான் உள்ளார வந்து கம்பெனி தீவனம் போட்டு வளர்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளியில் விட்டு வளர்க்கும் போது ஒரு நாலரை மாதம் வெளியில் விட்டு வளர்க்கும் போது நல்லா இறுக்கி நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். வெளியில் பேச்சலில் விட்டு வளர்க்கும் போது. அப்படிங்கிற கோழியை ஒரு ஆறு மாதம் பாதுகாத்து நம்ம மனசு விற்கும் போது வெறும் முந்நூறுரூவாய்க்கு முந்நூற்றம்பதுக்கும் போது ரொம்ப படு மோசமாக இருக்குது நாட்டுக்கோழியுடைய பிஸ்னஸ். வாங்குற வியாபாரி கூட அந்த ஏரியாவில் வந்து அவங்களுக்கு பெருசாக கிடையாது. கடையில் நீங்கள் அசில் கிராஸ் கடையில் விற்கிறாங்க. கோழி கடையெல்லாம் வந்து அசில் கிராஸ் இந்த கலப்பட கோழியை விற்று கிலோ முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவான்னு விற்கிறாங்க. அது ஓடுது. ஆனால் நம்ம ஒரிஜினலாகவே நல்லா ஒன்று இரநூறு கோழி இருக்கும் நாட்டுக்கோழி, அதை முந்நூற்றம்பது ரூபா வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால் தயவு செய்து எந்த மாநிலத்தில் நாட்டுக்கோழி சிறுவடை ஒரிஜினல் சிறுவடை எந்த மா எந்த மாநிலத்தில் சாரி எந்த மாவட்டத்தில் எந்த சந்தையில் கோழி சந்தை ஆட்டு சந்தையில் எந்த சந்தையில் விற்கலாம், விற்பனை செஞ்சால் நல்லாயிருக்கும், நல்லா ஒரு வருமானத்தை ஏற்றலாம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.